எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நடக்கவிருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது பயிற்சி பலன்கள் எதுவுமே வந்து லக்னத்தை வச்சு பார்க்கக்கூடாது, உங்களுடைய ராசியை வச்சு, அதாவது இந்த வருஷம் இந்த மாதம் இந்த நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய சந்திரனை மட்டும் மையமாக வச்சு பார்த்தாலே போதும். அதே போல் இப்போ நம்ம சொல்கிற பலன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு தானே ஒழிய உங்கள் லக்னத்துக்கு கிடையாது. இது நாள் வரைக்கும் விருச்சக ராசிக்காரங்களுக்கு நான்காம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் இப்பொழுது பயிற்சியாகி திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு போவது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமான ஒரு விஷயம். அதாவது அசுப கிரகம்னு சொல்லுவோம், இயற்கை அசுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடம் அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கும் திரிகோணஸ்தானம்னு சொல்லுவது ஐந்தாம் இடத்தை, அந்த இடத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. ஏழாம் இடம் அப்படிங்கிறத கலஸ்திரஸ்தானம்னு சொல்லுவோம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது கணவனை பற்றியும் மனைவியை பற்றியும் சொல்லக்கூடிய ஒரு பாவம் தான் ஏழாம் பாவம். அதாவது சட்டப்படியான அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு ஹிடன் ட்ரெஷர் மாதிரி நீங்கள் வந்து தனியாகவே இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம், அதாவது இந்த சனி அப்படி மாறினதற்கு பிறகு உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் வந்து பழகுவதற்கு உண்டான அந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்களுடைய பொருள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக தொலைஞ்சு போயிருக்கும். இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு திரும்பி கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு ரகசிய விரோதிகளால் சில தொந்தரவுகள், சில பிரச்சனைகள் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்கள் ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் கூட்டு முயற்சியாக, அதாவது நீங்கள் வந்து ஒரு ஜாயிண்ட்டாக சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் செய்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் அப்படின்னு முடிவாவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாலாம் இடத்துக்குரியவர் சனி அப்படிங்கிற காரணத்தினால இந்த காலகட்டத்தில் நீங்களும் உங்கள் கணவரும் இல்லை நீங்களும் உங்கள் மனைவியும் சேர்ந்து ஒரு தொழில் தொடங்குவதற்குண்டான அந்த சாத்தியக்கூறுங்கிறது அதிகமாகவே இருக்குது. இல்லைனா வீடு, வண்டி, வாகன யோகம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்து நல்லபடியாகவே அமையும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கலை தொடர்பு, இசை தொடர்பு, அதே போல் இந்த இயல் இசை நாடகம்னு சொல்லுவோம் இல்லையா, இது சம்மந்தப்பட்ட துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா அது நிச்சயமாக உங்களை அடுத்த கட்ட லெவலை நோக்கி கொண்டு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்கள் ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஒரு ஒத்துழைப்பு, ஒரு ஆதரவு அப்படின்னு கிடைக்கிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு வந்து நிறைய வந்து போட்டியாளர்கள் அப்படிங்கிற விஷயம் உருவாவாங்க.
அந்த போட்டியாளர்கள் அப்படிங்கிறவங்கள தாண்டி நீங்கள் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறதுக்கு உண்டான அந்த சான்சஸ் அப்படி இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். சனி அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து ஐ ஐந்தாம் இடம் அப்படிங்கிற திரிகோண ஸ்தானத்தில் இருப்பது நல்லது. சனி வந்து ஏழாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பார். பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம்னு சொல்லுவோம். பதினோராம் இடம் அப்படிங்கிறது மூத்த சகோதரம்னு சொல்லுவோம். அப்போ பதினோராம் பாவத்துக்கு வந்து சனி பார்வை அப்படின்னு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு எதிர்பார்த்த ஒரு லாபம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் ஒரு ஒரு செயல் அப்படிங்கிறது தொடங்குவதற்கு உண்டான ஒரு உதவி அப்படிங்கிறது மற்றவர்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும், உங்களோட உடன் பிறந்தவங்க மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் எந்த ஒரு தொழில் எந்த ஒரு வேலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சாலும் அது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்ல முடியும். அதே போல் இந்த காலகட்டத்தில் புதிய நபர்களுடைய ஒரு இன்ட்ரோ, புதிய நபர்களுடைய தொடர்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும். நண்பர்கள், மருமகள், மருமகன், மூத்த சகோதரி, இந்த மாதிரி உங்களுடைய உறவு சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் உங்கள் ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செழிப்பான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் நிறைய விரயம் அப்படின்னு சொல்லி நடந்திருக்கும். அர்த்தாஷ்டம சனியாக இருந்த காலகட்டத்தில் நிறைய பொருள் விரயம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த பொருள் விரயம் அப்படிங்கிறது ஆனது இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நிறைய ஒரு வருவாய் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களோட குறிக்கோள் அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. உங்களுடைய ரொம்ப பிடிச்ச விஷயத்தை, உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ரொம்ப நாளாக நடக்காத விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக நடந்துரும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆன்மீகத்தில் சில ஈடுபாடுகள் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். ஆன்மீக சிந்தனை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். கோயில் குளத்துக்கு வந்து சில சில நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது நீ இந்த காலகட்டத்தில் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களோட கணுக்கால்லையும் இடது காதுலையும் கொஞ்சம் பிரச்சனை வராமல் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு கால் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு வந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அது நீங்களாக வந்து ஒரு மெடிசன் அப்படிங்கிறத எடுத்துக்காம ஒரு நல்ல ஒரு டாக்டரை வந்து பார்த்து அது ஆலோசனை அப்படின்னு பெறுவது நல்லது. அதே போல் தனது பத்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார். இரண்டாம் இடம் அவரது தனஸ்தானம்னு சொல்லுவோம். சுகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி அப்படிங்கிறவர் தனஸ்தானத்தை பார்ப்பது நல்லது. ஆனால் கண்ணில் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமாக இருந்து இதை பண்ணலாமா இதை பேசலாமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அப்புறம் நீங்கள் பேசுறது நல்லாயிருக்கும். புதிய வருமானம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த ஷேர் மார்க்கெட் மூலிமா உங்களுக்கு லாபம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் குடும்ப உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய் தந்தையர் உறவுகள்லேருந்து சில நன்மை அப்படின்னு சொல்லி கிடைக்க போகிறது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் இளைய சகோதரர் இருந்தாங்கன்னா அந்த இளைய சகோதரருக்கு ஒரு இடமாற்றம் அப்படின்னு சொல்லி கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. உங்கள் குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அந்த சாத்தியக்கூறு கூட இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குது அப்படிங்க சொல்லலாம். உங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன் அப்படின்னா இது வரைக்குமே நீங்கள் நிறைய இழந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்கும் ஃபினான்ஷியலாக, பொருளாதார ரீதியாக. ஆனால் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு கொடுத்து உங்களுடைய ப்ராப்ளம் அப்படிங்கிறத வந்து சால்வ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய ப்ராப்ளம் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு சார்ட் அவுட் பண்ணுறதுக்கே உங்களுக்கு நிறைய டைம் அப்படிங்கிறது எடுத்துக்கும். நீங்கள் இன்னொருத்தருக்கு பணம் கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா அந்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்காமல் அது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அப்படிங்கிற காரணத்தினால மற்றவர்களுக்கு பண பண உதவி அப்படிங்கிறத செய்கிறத மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா நல்லது. அதே போல் உங்கள் ஜாதக அமைப்பு அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் புதிய நகை சேர்க்கை அப்படின்னு இருக்கும், புதிய பங்குகள் அப்படின்னு வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் நிதிநிலை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு அடுத்த கட்ட லெவலை நோக்கி செல்லும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். உங்களுடைய கவலை அப்படிங்கிறத மறந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி அப்படி மாறினதற்கு பிறகு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஜாதக நடப்பு தசை அப்படிங்கிற குரு தசையாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்துக்கு நல்ல யோகம்னே சொல்லலாம். ஏன்னா குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் எட்டாம் இடத்துக்கு போவார், இரண்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. குருவோட வீட்டுக்கு தான் சனி போகிறாரு அப்படிங்கிற காரணத்தினால ஃபினான்ஷியல் குரோத் அப்படிங்கிறது அபரிமிதமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு சனி மகாதசை அப்படின்னு நடந்துருதுன்னா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களோட உடன் பிறந்தவங்களுக்காக நீங்கள் எதிர்பார்த்திருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்காக நீங்கள் ஒரு வீடு வண்டி வாகனம் அப்படிங்கிறத எதிர்பார்த்து இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்துக்கு சுக்கிர தசையாக இருந்தது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். சுக்கிர தசை அப்படிங்கிறது கட்டாயம் உங்களை வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். சுக்கிர தசையோ இல்லை சுக்கிர புத்தியோ நடந்துட்டு இருந்துச்சுன்னா, இதே வந்து புதன் தசையோ இல்லை புதன் புத்தியோ நடந்துட்டு இருந்து நீங்கள் வந்து ஒரு படிக்கணும், நீங்கள் வந்து உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு விஷயத்தை படித்து அதில் வந்து பாதிலேயே ஸ்டாப் பண்ணியிருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பை வந்து இந்த இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்துக்கு இப்போ நடக்கிற தசை சந்திர தசையாகவோ அல்லது சந்திர புத்தியாகவோ அல்லது வந்து சூரிய தசையாகவோ அல்லது சூரிய புத்தியாகவோ இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். உங்களோட குலதெய்வத்தினோட அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிற சொல்லலாம். இந்த சூரிய தசையோ சந்திர தசையோ சூரிய புத்தியோ சந்திர புத்தியோ நடந்துட்டு இருந்துச்சுன்னா உங்களுடைய பூர்வீகத்திலிருந்து சில நல்ல செய்திகள் அப்படிங்கிற உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிற சொல்ல முடியும். உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது உயரப்போகிறது அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுக்கு வேலையில் கூட சில ப்ரமோஷன்ஸ் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான சான்சஸ் அப்படிங்கிற சற்று அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தில் ராகு தசையோ அல்லது கேது தசையோ நடந்து ராகு கேதுக்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சாதகமான இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அது நிச்சயமாக நல்ல ஒரு யோகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார சனி அப்படிங்கிறது பார்த்தாலும் கூட உங்களோட ராசிக்கு ஒன்றும் பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படின்னு உங்களுக்கு பண்ணாது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது சனி அப்படிங்கிறவர் உங்களுக்கு யோகாதிபதி அப்படிங்கிறதுனால மூன்றாம் இடம் அப்படிங்கிற தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, நான்காம் இடம் அப்படிங்கிற சுகாதிபதி அப்படிங்கிறதுனால எந்த ஒரு முடிவும் யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. தைரியமாக துணிச்சலாக வந்து முடிவெடுங்க. இது உங்களுக்கான காலகட்டம் அப்படிங்கிறதுனால நல்லபடியாகவே உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள்.
நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட WhatsApp number double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.